அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வகுப்பறையின் ஒழுக்கங்கள். எந்த மாணவர் ஒழுக்கமுள்ளவராகவும் நற்குணமிக்கவராகவும் இருப்பாரோ அவர் எப்போதும் தமது வகுப்பறையில் ஒழுக்கத்துடனும் மரியாதையுடனும் இருப்பார். எப்போதும் வகுப்பறைக்குள் ஒழுக்கமற்ற செயல்களை செய்ய மாட்டார். இப்படிப்பட்ட மாணவர்களே வெற்றி பெறுவார்கள். நாமும் நமது வகுப்பறையில் மிக்க ஒழுக்கத்துடனும் மரியாதையுடனும் இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஏனென்றால் நாம் அங்கே தீனுடைய கல்வியை கற்கிறோம், அல்லாஹ் ரசூலுடைய விஷயங்களை கேட்கிறோம், குர்ஆன் ஹதீஸ் ஓதுகிறோம், மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரிசுத்த வாழ்க்கையை உரையாடுகிறோம். சுருக்கமாக சொன்னால் நாம் எந்த அளவுக்கு வகுப்பறைக்குள் ஒழுக்கத்துடன் இருப்போமோ அந்த அளவிற்கு நமது இல்மில் கல்வியில் பரக்கத் ஏற்படும். வகுப்பறைக்குள் கூச்சல் போடக்கூடாது, சண்டை சச்சரவு செய்யக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. அதில் தூங்குவதற்கு மிக த தவிர்க்க வேண்டும். குறிப்பாக பாடம் நடக்கும்போது தூங்குவது மிக கெட்ட விஷயமாகும். வகுப்பறைக்குள் வந்தவுடன் எல்லாருக்கும் சலாம் கூற வேண்டும். மேலும் எங்கும் எங்கு இடம் இருக்கின்றதோ அங்கே அமர வேண்டும். சில மாணவர்களை தாண்டி செல்லக்கூடாது என்று கூறி எனதுரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவான் அனில்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.